Om Sai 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 Om.
Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
பிரார்த்தனைக்காக எத்தனையோ அன்பர்கள், எத்தனையோ சாய் சொந்தங்கள் உங்கள் பெயரை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நம்முடைய குருவை சார்ந்த அனைத்து எண்களுக்கும் நீங்கள் உங்கள் பெயரையும் உங்கள் ராசி நட்சத்திரம் மற்றும் பிரார்த்தனைகளை நீங்கள் பதிவிட்டு இருக்கிறீர்கள். அதை பார்த்து நேற்று இரவு முதல் இன்று காலை பிரம்ம முகூர்த்தத்திலே அதை பார்த்து அவர்களுக்கெல்லாம் ஓம் சாய்ராம் என்கின்ற மந்திரத்தை பதிவிட்டு உங்களுக்காக பிரார்த்தனை செய்து சங்கல்பம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் சங்கல்பம் செய்யாதவர்கள் எல்லாம், நீங்கள் ஒருவேளை அதில் உங்கள் பெயர்களை பதிவிட்டிருந்தாலும் பதிவிடாவிட்டாலும் கூட நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த நிமிடத்திலே உங்கள் பெயரையும் உங்கள் ராசி நட்சத்திரம் உங்கள் தேவை பிரார்த்தனை தேவைகளை அப்பாவிடத்திலே சங்கல்பம் செய்து சமர்ப்பித்து விட்டால் கண்டிப்பாக இந்த பிரார்த்தனையிலே உங்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் என்கின்ற நல்ல செய்தியோடு இந்த பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறோம். எத்தனையோ பிரார்த்தனைகள், கடனுக்காக பிரார்த்தனை, கண்ணீர் விடுகின்ற பிரார்த்தனை, உடல் வலிக்காக பிரார்த்தனை, உள்ள வலிக்காக பிரார்த்தனை, உறவு பிரிந்ததற்காக பிரார்த்தனை, உடல் உபாதைக்காக பிரார்த்தனை, குழந்தை இல்லாததற்காக பிரார்த்தனை, வெளிநாடுகளிலிருந்து வாழ்கின்ற அந்த பிள்ளைகள் எல்லாம் சொந்த நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை, இப்படியாக எத்தனையோ பிரார்த்தனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், நீங்களும் பிரார்த்தனையில சொல்லி இருக்கிறீர்கள், அதை சங்கல்பம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் அனைவருமே இணைந்தே இருங்கள், இணையில்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல விஷயத்தை தாய் சொந்தங்கள், இங்கு நம்மோடு இணைந்திருக்கிற இந்த பிரார்த்தனை கோபுரத்தோடு இணைந்திருக்கிற ஆயிரக்கணக்கான சொந்தங்கள், இதை பார்த்துக் கொண்டிருக்கின்ற பந்தங்கள், புதிதாக வந்திருக்கிற பந்தங்கள் அனைவருமே நீங்கள் எங்களுக்காக செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
Om Sai Ram. அண்ணா அப்பா வணக்கம்ப்பா. எனக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது, குழந்த இல்லை. எனக்கு முன்னாடி கல்யாணம், எனக்கு என் கொழுந்தனுக்கு கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கும் குழந்த இல்லை. எனக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கும் குழந்த இல்லை, எனக்கும் குழந்த இல்லை. கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுதுப்பா. நான் போகாத டாக்டர் இல்லை, போகாத கோயில் கிடையாது, எது மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ இந்த மூணு மாதமா எனக்கு சாயப்பாவோட யூடியூப்பில் பார்த்து பார்த்ததுலேருந்து எனக்கு மூணு மாதமா எனக்கு நம்பிக்கை வந்தது. சாயப்பா எனக்கு எப்படியும் நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கை வந்துடுச்சு. அதனால் சாய்பாபாவுக்காக விரதம் எடுத்து விரதம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் சாய்பாபா நம்பி இருக்கிறேன். சாய் சா பாபா எனக்கு நல்லது செய்வார், கண்டிப்பாக எனக்கு நல்லது செய்வார். நான் இப்போ கோயிலுக்கும் போயிட்டுருக்கேன். எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. உங்களோட யூடியூப் பார்த்துட்டு உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்கண்ணா.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம். அம்மா பேர் வந்து அப்பா, அவங்க மகன் தான் பிரின்ஸு, அவனும் ஒரு டாக்டர் தான். அந்த பையனுக்கும் இப்போது உடம்பு ரொம்ப முடியலை, முடியாத நிலைமையில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப மன வேதனையோடு இருக்கிறாங்க. அவங்க பொண்ணோட பேர் வந்து அவங்க குடும்பத்தில் எல்லாருக்குமே இப்போ இப்போ கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான நிலைமையில் இருக்கிறாங்க. எல்லாரையும் நல்லா மீட்டு நல்லபடியாக பூரண குணமாக்கி நம்ம பாபா நமக்கு தரணும். திருப்பியும் அவங்க அதே போல் பழைய சந்தோஷத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் பாபா. அதுக்காக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நல்லபடியாக பிரார்த்தனையில் அந்த பிரார்த்தனை வெற்றி பெறணும் அப்படின்ட்டு இந்த பிரச்சனையை பாபா காலடியில் சமர்ப்பிக்கிறேன். ஓம் சாய்.
செய்கிறேன்ப்பா. செய்கிறேன் செய்கிறேன்ப்பா. அப்பா நீ பேசுகிறேன்ப்பா. இந்த வர வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமைலப்பா, அடுத்த வாரம் வியாழக்கிழமை சாவி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்மாக கொடு எனக்கு கொடுத்துடணும். கன்ஃபார்மாக அந்த சாவி எனக்கு கிடச்சிடணும்ப்பா. அந்த வீட்டுக்கு நான் போய் சிறப்பாக இருக்கணும். என் கடன்லாம் நான் அடைச்சிடணும். சாயப்பா அருளால் எனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்ப்பா. ஓம் சேராம் ஸ்ரீ சேராம். பாபா அருளால் எனக்கு எல்லாம் வெற்றியாக நடக்கணும்ப்பா. கடனில் மாட்டிட்டேன்ப்பா. நாற்பத்தஞ்சாயிரத்தை நான் கட்டி எடுக்கணும்ப்பா. அந்த நகை காசெல்லாம் நான் கட்டி முடிச்சிடணும். என்கிட்ட ஆளுங்க வாங்கின காசெல்லாம் கொடுத்துடணும். எல்லாத்தையும் வாங்கி நான் கடன்லாம் கட்டிடணும்ப்பா. நல்லா வழிக்கு வரணும்ப்பா அப்பா.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம். நான் காட்பாடிலேருந்து பேசுகிறேன் சாய்ராம். நான் சாய்ராம் பக்தை சாய்ராம். என் மகனுக்கு க திருமணம் ஆகி ஆறு ஆண்டுகள் ஆகுது சாய்ராம். குழந்தை பாக்கியம் இல்லை. கூட்டு பிரார்த்தனை வைப்பதற்கு நாங்கள் என்ன செய்யணுன்றது கொஞ்சம் அறிவுரை கூறுனீங்கன்னா நல்லா இருக்கும் சாய்ராம். நீங்கள் கூட்டு பிரார்த்தனை வச்சு வைச்ச பிறகு என்ன செய்யணும் நாங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை செய்கிற கடமைப்பட்டிருக்கோம் சாய்ராம். நாங்கள் காட்பாடில் இருக்கிறோம். நீங்கள் எனக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை செய்கிறோம் சாய்ராம். நன்றி சாய்ராம்.
வணக்கம் சாய்ராம். என் மகன் பேர் ஃபாரஸ்ட்டில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக வந்து பரீட்சை எக்ஸாம் எழுதியிருந்தேன், பாஸ் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டிலே பதினாறாவது ஆளாக இருக்கேன். நாலாம் தேதி தான் அது வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்ரு நாலு மணி நேரத்தில் ஓடணுமா. அவனுக்கு தைரியத்தையும் காலை பிடிச்சி இழுக்கும் சில நேரம். அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக ஜெயிச்சு ஜெயிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம்.